ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மேட்டூர் டேம் சீரீஸ் டுவெல் பார்க்குறோம். ஆல்ரெடி நம்ம லெவன் சீரீஸ் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஹெலிகாம் ஷாட் பார்க்குறோம். மேட்டூர் டேம்லேருந்து பதினாறு கண் வழியாக தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. இப்போ வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் தண்ணி வந்து வெளியேற்றிட்டு இருக்காங்க. கர்நாடகாவிலேருந்து ரெண்டு லட்சம் தண்ணி வந்துட்டுருக்கு. அது ஒகேனக்கல் வழியாக வந்துட்டு மறுபடியும் இங்கே வந்து ரீச் ஆகிறதுக்கு இன்றைக்கி ஆஃப்டர்நூன் ஆயிரும். இன்றைக்கி ஒரு டுவெல் ஓ கிளாக்கு மேலே வந்து பார்த்தோம்னா ரெண்டு லட்சம் கனஅடி தண்ணி வர ஆரம்பிச்சிரும். ரெண்டு லட்சம் வரும்போது ரோடுக்கே தண்ணி வந்துடும். நம்ம கொளத்தூர் போகிற வழியெலாம் வந்து ரோடு பக்கமே தண்ணி வந்துடும். நிறையா ரோடு வந்து இன்றைக்கெலாம் பிளாக் பண்ணிடுவாங்க.
சிறு நதிகளே
மேட்டூருக்கே வெள்ள அபாய எச்சரிக்கை விட்டுருக்காங்க.
நுரைகளில் இவள் முகமே.
நிறைய பேர் அங்கேருந்து வேறு இடத்துக்கு அவங்களுக்கு இடம் கொடுத்தும் அவங்க தண்ணி இல்லாத டைமில் மீண்டும் வந்து அதே இடத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ தண்ணி திறக்கும் போது வந்து வேறு இடத்துக்கு மறுபடியும் அனுப்பிடுவாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்ம சீனாக இருக்குல்ல. முடிஞ்சவங்க இந்த வீக்கெண்ட் வந்து கண்டிப்பாக மேட்டூர் போங்க. பதினாறு கண் வழியாகவும் தண்ணி வருது, சுரங்கப்பாதை வழியாகவும் தண்ணி போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் விவசாயத்துக்கும் போயிட்டுருக்கு. அதனால் நல்லாயிருக்கும் எல்லா சைடும் போய் பார்க்குறதுக்கு. நிறைய தண்ணி இருக்குது. இவ்வளோ தண்ணி வெளியே போனாலும் டேமில் இன்னும் நூற்றி இருபது அடி அப்படியே இருக்குது. ஆனால் வந்துட்டுருக்கிற ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கனஅடி தண்ணி தான் வெளியே அனுப்பிட்டுருக்காங்க. சண்டேலாம் போனீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு லட்சம் கனஅடி வெளியே போயிட்டுருக்கும். அப்படியே தண்ணி துள்ளி குதித்து போயிட்டுருக்கும், புகையாக வரும். அப்படியே நொர நொறையாக புகையாக செம்மையாக இருக்கும் பார்க்கறதுக்கே. உங்களுக்கு இப்படிலாம் பார்க்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சுன்னா நம்ம வெளிநாடுலாம் போய் பார்க்க தேவையில்ல, வெளியூர்லாம் போக தேவையில்ல. நம்ம சேலத்துலேயே இருக்குது. ஒரு அறுபது கிலோமீட்டர் போகணுன்னா மேட்டூர் டேம். வருஷத்தில் ஒரு டைம் இந்த மாதிரி சீன் வந்து நம்ம மேட்டூர் டேமில் போய் ரியலாக பார்க்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குது ஹெலிகாம் ஷாட்டு? இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், பார்க்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த விலாகு. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் போய் அங்கே விசிட் பண்ணுங்கள்.
மெல்லிசைகள் படித்தல்
நாம் பெற்ற இன்பம் எல்லாருமே பெறணும்ல. செம்ம ஷாட்டில் ஒரு ரவுண்ட் அடிக்கிறாங்க.
நதியிடும் கரை.